வணக்கம். இந்தியாவின் உணவு பாதுகாப்புத்துறை உண்மையிலே பாதுகாப்பான துறை தானா அப்படிங்கிறத குறித்து எனக்கு சில சந்தேகம் இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ்லாம் விளம்பரம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த விளம்பரத்தை வந்து யாரும் பார்க்காம அப்படியே அவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸில் போய் எடுத்துகிட்டு அப்படியெல்லாம் டிவியில் ரிலீஸ் பண்ணிட முடியாது. அதை வந்து ஒரு ப்ராப்பர் போர்டு கிட்டே போய் அது வந்து கரெக்டாக தப்பா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு தான் அந்த இன்ஃபர்மேஷன்ஸு அவங்க கிளைம் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் கரெக்டாக அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் தான் அந்த போர்டு வந்து அதை சர்டிஃபை பண்ணதுக்கப்புறம் அதை வந்து அதுக்கப்புறம் தான் டெலிவிஷனில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, இந்த சன்ஃப்ளவர் ஆயில் அதை பற்றி, அதே மாதிரி அந்த சன்ஃப்ளவர் ஆயிலே ஹார்ட் ஹெல்த்தி சன்ஃப்ளவர் ஆயில் அப்படிலாம் வருது இல்லையா, இந்த விளம்பரத்தையெல்லாம் அவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வாட்டி நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும், அப்போ வந்து டிவியில் ஒரு இன்டர்வியூ பார்த்தேன். அது வந்து ஒரு டாக்டர் கொடுத்த இன்டர்வியூ. அப்போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த டைமில் வந்து அப்போ தான் இந்த நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கிரவுண்ட்நட் ஆயில், அதாவது கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாத்தையும் பீட் பண்ணிவிட்டு சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஒரு பூமில் வந்துட்டு இருந்துச்சு. அந்தப்போ என்னாச்சு அப்படின்னா, அந்த டாக்டர் வந்து என்ன சொல்கிறாரு, இந்த நம்ம செக்கில் ஆட்டின எண்ணெயெல்லாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் வந்து அதிக அளவு இம்ப்யூரிட்டிஸ் இருக்குது, அதனால் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் தான் வந்து பியூரான சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத அவர் அப்போ வந்து சொன்னார். எனக்கு அப்போது ஒரு டாக்டரே சொல்கிறாரு அப்படின்னா அதுதான் உண்மை போல், இத்தனை நாளாக நம்மெல்லாம் வந்து இந்த இம்ப்யூரிட்டிஸ் இருக்கிற எண்ணெயை தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் அந்த டாக்டர்கிட்ட அந்த இன்டர்வியூவர் வந்து நிறையா கேள்வி கேட்டாங்க. அப்போ அது ஒன்று ஒரு ஒரு வாட்டி அவர் வந்து எதை வந்து மையமாக வச்சு சொன்னாங்கன்னா, அந்த ப்ராடக்ட் அந்த ப்ராடக்ட்டு வந்து அதுவும் அந்த ரீஃபைன்டு சன்ஃப்ளவர் ஆயில் அப்படிங்கிறது தான் ஹெல்த்தியான ஒரு விஷயம். இது வந்து மற்ற நம்ம யூஸ் பண்ணுற மற்ற ஆயிலெல்லாம் கொழுப்பு இருக்குது, கெட்ட கொழுப்பு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, அதனால் அதெல்லாம் யூஸ் பண்ணதே தப்பு, இத்தனை வருஷம் நம்ம அதை நினச்சி பார்த்ததே தப்பு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பேசிகிட்டு இருந்தார். எனக்கு அப்போது சரி இது ஒரு இன்டர்வியூ அப்படின்னு எனக்கு அப்போ நான் சின்ன வயசாக இருந்ததுனால நான் அதை பற்றி பெருசாக கண்டுக்கலை. பட் நான் ஜஸ்ட் அதை பார்த்த ஞாபகம் எனக்கு நல்லாவே இருக்குது. அப்போது இந்த இப்போ யோசித்து பார்க்கும்போது தெரியுது, இந்த மாதிரி விளம்பரங்களை எல்லாம் வந்து அது அவங்க பார்ப்பாங்க தானே, இந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து பார்ப்பாங்க தானே. இப்போ இது ஒரு பியூர் மிஸ்இன்ஃபர்மேஷன். நீங்கள் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் எடுக்கக்கூடிய அந்த ஆயில் மில்லுக்கு போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நான் அதை ஒரு தடவை போய் பார்த்துருக்கேன். அந்த சன்ஃப்ளவர் சீட்லேருந்து எடுக்கும்போது அந்த ஆயில் வந்து கருப்பு கலரில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு அதை பார்த்தாலே வந்து ஏதோ சாக்கடையிலேருந்து அள்ளிட்டு வந்த மாதிரி இருக்கும். அது ஒரு ரொம்ப இம்பியூராக, அதாவது கலர் அப்படி இருக்கும். எண்ணெய் வந்து அது இம்பியூர்னு சொல்ல முடியாது, அதோட தன்மையே அப்படித்தான். அந்த மாதிரி கலரில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வந்து அப்படியே நீங்கள் உங்களை யூஸ் பண்ண சொன்னால் நீங்கள் சத்தியமாக யூஸ் பண்ண மாட்டீங்க. அதுக்கப்புறம் அதை வந்து ரிஃபைன் பண்ணி அதை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. இப்போ இதில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து க கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அதெல்லாம் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம் இதுக்கு முன்னாடி. அப்போல்லாம் வந்து நம்ம மில்லில் போய் அரைச்சிட்டு வந்தோம் அப்படின்னா அது வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ பார்க்கறதுக்கு ஒன்றும் யூஸே பண்ண முடியாது அப்படிங்கிற கலர்களெல்லாம் இருக்காது. நல்லா வாசனையாக இருக்கும். அதை அப்படியே கொஞ்சம் நேரம் தெளிய வச்சு அந்த கசடெல்லாம் கீழே தங்குனதுக்கப்புறம் அந்த எண்ணெயை நம்ம அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாதிரி எண்ணெய்கள்லாம் வந்து தவறு அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பட் அவங்க வச்சுருக்கிற அந்த ரிஃபைன்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் வந்துட்டு ஹார்ட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு சொல்லி விளம்பரப்படுத்துகிறாங்க அந்த கம்பெனிஸ். இதில் வந்து அவங்களுக்கு என்ன லாபம்? அவங்களே வந்து கடலெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ போட்டுட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு பார்த்தாலும், இப்போ ஒரு கம்பெனி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கம்பெனியில் எல்லா ஆயிலுமே வந்து சப்ளை பண்ணுறாங்க தான். ஆனால் இந்த இது எல்லா ஆயிலுமே வந்து உண்மையான அந் அங்கே அதில் இருக்க கடலெண்ணெய் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அது உண்மையான கடலெண்ணெய் நம்ம வீட்டில் ஆட்டுற மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்னா அவங்க நம்ம வீட்டில் ஆட்டுற கடலெண்ணெய் எப்படி நீங்கள் இது வச்சு லாபம் வைக்காமையே நீங்கள் அரைச்சி பார்த்தா கூட அவங்க விற்கிற ரேட்டை விட அதிகமாக தான் வரும். ஆனால் அவங்க விற்கிறது வந்து ரொம்ப சீப்பான, நார்மலாக நம்ம ஹோம்மேட் ஆயிலை விட அது வந்து ரொம்ப சீப்பான ரேட்டில் தான் கொடுக்குறாங்க கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே. அப்போது இவங்களுக்கு வந்து என்ன ஒரு இது அப்படின்னா, நம்ம விற்றோம் அப்படின்னா சும்மா நாலு பேர் போட்டு இது கடலெண்ணெய், இது தேங்காய் எண்ணெய் அப்படின்னு விற்றோம் அப்படின்னா மக்கள்லாம் வாங்குவாங்க. அதில் நம்ம என்ன கலந்தாலும் எதுவும் யாரும் நம்மளை வந்து எதுவும் கேட்க போகிறதில்ல. ஏன்னா யாராவது ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி வந்தான் அப்படின்னா அவனுக்கு லஞ்சத்தை தூக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் அப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான் அப்படின்னு அந்த கம்பெனிஸ் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் அதுதானே உண்மை. அதில் இருக்கிறது தேங்காய் எண்ணெய் இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதாவது நூறு சதவீதம் தேங்காய் எண்ணெய் இல்லை, கண்டிப்பாக அதில் ஏதோ ஒரு அடிட்டிவ் இருக்குது. அது வந்து எண்ணெய் மாதிரியே இருக்குது. அது கண்டிப்பாக ஒரு சீப்பான அடிட்டிவாக தான் இருக்கும். பட் அதை வந்து இவங்க பின்னாடி அந்த பாக்கெட்டில் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதை பற்றின எந்த இன்ஃபர்மேஷனும் இருக்காது. Just hundred percent pure coconut oil, hundred percent pure groundnut oil அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது எவ்வளோ பெரிய ஏமாத்து வேலை தெரியுமா? இதையும் நம்பி மக்கள் வந்து அந்த பிராண்ட்லலாம் போயிட்டு வாங்குறாங்க அப்படிங்கிறது அதை விட ரொம்ப அவல நிலை. ஏன்னா இந்தியா வந்து ஒரு பெரும்பான்மையான விவசாய சமூகத்தை கொண்ட ஒரு நாடு. இங்கே இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அவேர்னஸ் இருக்கும். இப்போ ஈவன் இந்த விவசாயம் பண்ணுறவங்களே போய் நம்ம என்ன எப்படி தேங்காய் வாங்கி தேங்காயை காய வச்சு அரைச்சி எண்ணெய் எடுக்கிறதுக்கு அது இதை விட கொஞ்சம் சீப்பான ரேட்டில் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக எண்ணெய்கள்லாம் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
இதை விட கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, அவன் ஹார்ட்டுக்கு நல்லது, கிட்னிக்கு நல்லது அப்படின்னு விளம்பரம் பண்ணும்போது கூட இந்த உணவு பாதுகாப்பு துறையெல்லாம் வந்து எந்த கேள்வியும் கேட்கறது கிடையாது. அதே மாதிரி மசாலான்னு சொல்லி நமக்கு விற்பாங்க. அந்த மசாலாவில் வந்து நம்ம பார்த்தோம்னா அந்த சிக்கன் மசாலாவெலாம் போடும்போது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த மசாலா. அதில் வந்து அஜினமோட்டோ வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதெல்லாம் நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு மஞ்சள் தூள் வாங்குங்க. மஞ்சள் தூள் வாங்கிட்டு உண்மையான மஞ்சளை அரைச்சி மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு ரெண்டுத்தோட கலரையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்போ தெரியும் அதில் எவ்வளவு கலப்படம் இருக்குது அப்படின்னு. ஒரு சாதாரண மஞ்சள் தூள், அதுலேயும் அவங்க வந்து ஆர்டிஃபிஷியலான கலர் சேர்த்து அதை இன்னும் மஞ்சளாக்கி, அதாவது இந்த ஆர்டிஃபிஷியல் கலர் வந்து அவங்களுக்கு சீப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் ஏஜென்ட். அதை வந்து நார்மல் மஞ்சள் தூள் கூட கலக்கும்போது என்ன ஆகுது, அதோட குவான்டிட்டி அதிகமாகுது, கலரும் கொஞ்சம் அதிகமாகுது. அட் the same time இவங்களுக்கும் லாபம் வருது. அந்த மாதிரி. ஆனால் அந்த பேக்கெட்ஸை வந்து திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து வெறும் மஞ்சள் தூள் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும். அவங்க சேர்த்த மற்ற இன்க்ரீடியன்ட்ஸோட லிஸ்ட்டெல்லாம் அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ உணவு பாதுகாப்புத்துறை என்ன பண்ணுது? அப்போது இவங்களுக்கு நம்மளோட ஹெல்த் மேலேயும் நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அக்கறை துளி கூட கிடையாது. இவங்களுக்கு தேவை உணவு பாதுகாப்பு துறைன்னு ஒரு துறையை வச்சு சும்மா பேச்சுக்கு ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி யாராவது இந்த மாதிரி கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட போய் நீ பண்ணியிருக்கேன்னு சொல்லி, அதனால அவன் திருந்தி இது பண்ணணும்லாம் அவங்களுக்கு எண்ணம் கிடையாது. அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு அதை அப்ரூவ் பண்ணிட்டு வரணும். இதுதான் இந்த உணவு பாதுகாப்பு துறையோட வேலையாக இருக்கிறது. இதை வந்து தொடர்ந்து இவங்க வந்து எல்லா ப்ராடக்ட், எந்த விதமான கமர்ஷியல் ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து லாபம் பார்க்குறதுக்காக சீப்பான தேவையில்லாத பொருட்களை அவங்க ஆட் பண்ண தான் செய்கிறாங்க. அப்படி ஆட் பண்ணுறத இவங்க அப்ரூவ் பண்ணிட்டு சாதாரணமாக கடந்து போயிட்டுருக்காங்க. இதனால பாதிக்கப்படுறது நம்மளோட ஹெல்த்து தான். அதை விட மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் வந்து இந்த பேபி ஃபுட்ஸ், பேபி ஃபார்முலாஸில் தான் நடக்குது. இவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, குழந்தைக்கு தேவையான அனைத்து நியூட்ரிஷனும் இந்த ஒரு பேக்கில் இருக்குது, இதை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தை சும்மா கொலு கொலுன்னு வளரும் அப்படின்ற மாதிரி மார்க்கெட் பண்ணி அதை விற்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி சுகர் தான் இருக்கும். சுகரு, இந்த தேவையில்லாத இந்த அரிசி மாவு, அந்த மாதிரி மாவுச்சத்து பொருட்கள் தான் அதிகமாக இருக்கும். அதை நான் வீட்டிலேயே கொடுத்துட்டு போகிறேன், வீட்டிலேயே நான் அரிசியை வடித்து கஞ்சி பண்ணி கொடுத்தேன்னா குழந்த குடிக்க போகுது. இதில் வந்து தேவையில்லாத ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி. அது என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவில் வந்து குழந்தைங்க மேலே அதிகமாக அக்கறை எடுத்துக்குவோம். அதை யூஸ் பண்ணி அவங்க வந்து அந்த குழந்தைக்கு எல்லா ஆரோக்கியமும் கிடைக்கணும், குழந்தை ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா.
அதுக்கு வந்து நீங்கள் இதை இந்த இந்த ஃபார்முலாவை கொடுத்தீங்க அப்படின்னா குழந்த அப்படியே புஷ்டிக்காக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே ஏன் குழந்த வந்து புஷ்டிக்காக இருக்கணும்? இப்போ நீங்கள் இப்போ ரீசெண்டாக வந்து இந்த சோஷியல் மீடியாலேயோ இல்லை மற்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் வர குழந்தைங்களாம் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா கொழு கொழுன்னு அப்படியே நெய்யில் செஞ்சு வச்ச மாதிரி இருக்கும். பட் ஆக்சுவலாக குழந்தைங்க அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே. நல்லா ஓடி ஆடி ஒரு குழந்தை விளாண்டுது அப்படின்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உடம்பு இளைக்க தானே செய்யும். இப்போ இவங்க வந்து இவங்களாம் ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் செட் பண்ணி அதுக்குள்ளே எல்லாரும் இருந்தால் தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி புஷ் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஓடி ஆடி விளையாடுற குழந்த கொஞ்சம் எலும்பு தோலுமாக தான் இருக்கும். ஆஸ் லாங் அஸ் அது வந்து ஹெல்த்தியாக அதிகமாக இன்ஃபெக்ஷன் கேட்ச் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அது வந்து ஒரு ஹெல்த்தியான பேபி தான். அது ஒல்லியாக இருக்குது, குண்டாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம அதை ஜட்ஜ் பண்ணக்கூடாது, அது அன்ஹெல்த்தி அப்படின்னு. அதே மாதிரி எந்த குழந்தையும் வெயிலில் விளையாடுறது கிடையாது. அதாவது பார்த்தா அப்படியே அழகாக முகம்லாம் அப்படியே பள பள பளன்னு இருக்கும். அதுதான் ரொம்ப ஆபத்தான விஷயம். குழந்தைன்னா வெயிலில் விளாண்டு நல்லா கருத்து அப்படி இருந்தால் தான் அதோட ஃப்யூச்சர் லைஃப்லேயும் அதோட ஹெல்த்து வந்து ஆப்டிமலாக இருக்கும். எனவே நம்ம என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுவே குழந்தைங்களுக்கும் போதும். இந்த மாதிரி கம்பெனிஸோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியை நம்பி ஏமாறாதீங்க. அவங்களுக்கு தேவை நம்மளோட பணம், நம்மளோட குழந்தைங்களோட ஹெல்த் கிடையாது. அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இதே தான் அரசாங்கத்துக்கும் உணவு பாதுகாப்பு துறைக்கும் இது பொருந்தும். அவங்களுக்கு தேவை ஒரு கண் துடைப்புக்கு இப்படி ஒரு துறையை நாங்கள் நடத்துகிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி கார்ப்பரேட்ஸ் அவங்களுக்கு அவங்க பண்ணுற கலப்படத்தை கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிச்சி அவங்கக்கிட்டேருந்து பணம் வாங்கி இந்த நெட்வொர்க் வந்து இப்படி தான் செயல்படுது. இவங்களுக்கும் நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் துளி கூட சம்மந்தம் கிடையாது. எனவே இவங்க பேச்சை கேட்டு ஏமாறாதீங்க. பாரம்பரிய உணவு சாப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே வளர்க்கப்பட்ட செடிகள், தானியங்கள், காய்கறிகள், முட்டை, இறைச்சி அனைத்தையும் முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே செஞ்சு அதை சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.